தன்னுடைய அம்மாவுக்கு உடம்புக்கு பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு ட்ரிப்ஸ் ஏற்றிருக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்லேருந்து கிரஷ் மூலமாக இங்கே ரோஹிணிக்கு ஃபோன் வர ரோஹிணி பதறி அடித்து தன்னுடைய அம்மாவை பார்க்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போன கையோட அங்கே தன்னுடைய அம்மா படுத்திருக்கதை பார்த்து ரொம்ப அழுகுறாங்க. கிரிஷ் என்னடா ஆச்சு பாட்டிக்குன்னு சொல்லி கேட்கும்போது, பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியல, அடிக்கடி கீழே மயக்கம் போட்டு விழுந்துட்டே இருந்தாங்கம்மா. நான் கூட பாட்டியை ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டேன். ஆனால் பாட்டி தான் இல்லைடா கிரிஷ் உனக்கு ஸ்கூல் போகணும்லன்னு சொல்லிட்டு என் கூடவே இருந்தாங்கம்மான்னு சொல்லி கிரிஷு சொல்லும்போது ரோஹிணி ரொம்ப அழுகுறாங்க. அம்மா சொன்ன மாதிரி அம்மாவுக்கு முன்னைய விட இப்போ ரொம்பவே அதிகமாயிடுச்சு. இதுக்கப்புறம் அம்மாவை தனியாக வச்சு பார்த்துக்கிறதுன்றது ரொம்ப பெரிய கஷ்டம். ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணணுமே நினச்சிட்டு இருக்கப்போ அங்கே வர நர்ஸும் உங்கள் அம்மாவை போய் இப்போ பார்க்கலாம், கண்முழிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதே நேரம் இங்கே உள்ளே போகிற ரோஹிணி கிட்ட நர்ஸ் வந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மேடம், முன்னெல்லாம் எப்போவாவது கொண்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுவீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைனா வருவீங்க. ஆனால் இப்போல்லாம் அவங்களுக்கு ரொம்பவே ஹை ஆயிடுச்சு. சுகர் பிபின்னு எல்லாமே அதிகமாக இருக்கும்போது அவங்க உடம்பு கண்டிஷன் ரொம்ப வீக்காக இருக்குது. இந்த மாதிரி டைமில் அவங்க பக்கத்தில் இருந்து சாப்பாடு மாத்திரைன்னு எல்லாத்தையும் கவனித்து கொடுக்கணும். அவங்க சரிவர மாத்திரை போடாமல் விட்டதுனால தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனது. இனிமேல் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போக இதை கேட்ட ரோஹிணி உள்ளே போய் என்னம்மா நினச்சிட்டு இருக்க, எதுக்கு சாப்பிடாம கொள்ளாமல் உன் உடம்பை கெடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் என்னையும் இப்படி கஷ்டப்படுத்துகிற, பக்கத்தில் இருந்து உனக்கு யாராவது மாத்திரை கொடுத்துட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்ல அதுக்கு எங்கள் ரோஹிணியை பார்த்து சொல்கிறாங்க, என்னடி இந்த வயசில் எல்லாமே ஞாபகம் இருந்துகிட்டு இருக்கா, கையில் ஒரு சின்ன பயலை வச்சுக்கிட்டு அவனுக்காக நான் ஒன்று ஒன்றா பார்த்து செஞ்சுட்டு இருக்கும்போது என்னை பற்றின நினப்பு எனக்கு எப்படி வரும், முழுக்க முழுக்க அவனை பற்றின யோசனையில் இருக்கும்போது மாத்திரை போடுறத கூட எனக்கு ஞாபகமே வரமாட்டுது அப்படின்னு சொல்ல இங்கே உடனே ரோஹிணி ரொம்ப பாவமாக தன்னுடைய அம்மாவை பார்க்குறாங்க. எப்போ தான் நீ இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் பேசுகிறதா இருக்க, எங்கள் கிறிஷு உன் கூட இருக்கணும், அப்போ தான் கிறிஷுக்கும் நல்லது உனக்கும் நல்லது. ஏன்னா என் கூட கிறிஷ் இருந்தானா கண்டிப்பாக எனக்கு இந்த மாதிரி ஒன்று ஆகும்போது கிறிஷை விட்டு போயிடுவோமோன்ற ஒரு பயம் அதிகமாக வந்துட்டே இருக்குது. நீ உண்மையை சொல்லாட்டி எனக்கு இது உறுத்திட்டே இருக்கும் மனசில், நீ இதை சொல்லிட்டா கூட நான் நிம்மதியாக போய் சேர்ந்துட வேண்டேன்னு சொல்ல, இப்போ எதுக்குமா அப்படியெல்லாம் பேசுகிற, உனக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி அழுகுறாங்க. அதுக்கு பிறகு தன்னுடைய அம்மாட்ட சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் நீ ஊருக்கெல்லாம் போய் இருக்க வேண்டாமா அப்படின்னு சொன்ன உடனே கிறிஷ் கேட்குறாங்க, பின்ன நான் உங்கள் கூட வரப்போகிறேன் மாமா, நாங்கள் அந்த வீட்டில் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைடா கிறிஷ், நான் உன் அம்மாவையும் உன்னையும் இங்கே ஒரு வீடு எடுத்து நான் தங்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட இங்கே கிறிஷோட பாட்டி இங்கே வா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, இதுக்கப்புறம் உன்னை தனியாக அங்கே விட்டு அடிக்கடி அந்த ஊருக்கு நான் வந்துட்டு போயிட்டு இருந்தேன்னா எல்லாருக்குமே சந்தேகம் வரும். ஆனால் இதே ஊரில் இங்கே முத்து மீனா கண்ணுக்கு படாமல் நான் உங்களுக்கு ஒரு வீடு எடுத்து தரேன். அந்த வீட்டில் நீங்கள் இருந்துக்கிட்டு இருந்தீங்கனாலே அதுவே எங்களுக்கு போதும். ஏன்னா அதுக்கு பிறகு நான் இங்கேருந்து கிளம்பி போனாலும் சரி, நான் வர வேண்டிய நேரத்துக்கு வீட்டுக்கு சரியாக வந்துடுவேன், உங்களை வந்து பார்த்துக்குவேன், அடிக்கடி பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லும்போது நிஜமாவாமான்னு எங்கள் கிறிஷன் கேட்குறாங்க. ஆமாண்டா கிறிஷ், நீ இங்கே இனிமேல் ஒரு பெரிய ஸ்கூலில் உன்னை படிக்க வைக்கலான்னு ஆசைப்பட்றேன். அதே மாதிரி உன்னை படிக்க வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாட்டையுமே நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போது அதுக்கான நேரமும் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் எதுக்காக நான் இதெல்லாம் தள்ளி போடணும்? அதனால நான் இப்போ வீட்டையும் நான் வந்துட்டு பார்த்துட்டு உன்னை நான் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனேயே இங்கே கிறிஷோட பாட்டிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ரோஹிணிக்கு கஷ்டத்தை கொடுக்குறோமோன்னு ஒரு எண்ணமும் வருது. எங்களால் உனக்கு எதுவும் பிரச்சனையோ இல்லை கஷ்டமோ வந்துடாதில்ல ரோஹிணி அப்படின்னு கேட்குறப்போ அதுக்கு ரோஹிணியோ தெரிய வேண்டிய நேரம் அது கடவுளே எழுதியிருப்பாருமா, என்னைக்கு தெரியணுமோ அன்னைக்கு தெரியட்டும், ஆனால் அதுக்காக இங்கே உன்னையும் கிறிஷையும் கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கிறிஷும் நீங்களும் இங்கேயே இருங்க, எனக்கும் இங்கே உங்கள் ரெண்டு பேரையும் விட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவுக்கு கால் பண்ணி எங்கள் விஷயத்த சொல்கிறாங்க. சரிடி, என்னோட நான் தெரிஞ்ச இடத்துல நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரிடி அதுக்கு எதுக்கு வெளியில் தங்க வச்சுட்டு நான் இருக்கிற ரூம்லேயே தங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, இல்லடி அது ரொம்ப ஆபத்து, ஏன்னா மனோஜுக்கும் ஆண்டிக்கும் நல்லாவே தெரியும், ஏன் முத்துவுக்கு கூட ஏற்கனவே நல்லா தெரியும், அப்படி இருக்கப்போ நாங்கள் அங்கே வந்து இருந்தோம், இதனால் பிரச்சனை தான் வரும், அதனால தான் சொல்கிறேன் எங்கள் அம்மாவும் கிறிஷும் தனியாக இருக்கிறதா நல்லதுன்னு சொல்லிடுறாங்க. சரின்னு அவங்களும் வீடு பார்த்துட்டு சொல்ல எங்கள் ரோஹிணி தன்னுடைய அம்மாவையும் கிறிஷையும் எங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு அந்த வீட்டுக்கும் கிளம்புறாங்க. வீட்டுக்கு போன கையோட அம்மா இப்போதைக்கு இந்த சின்ன வீடு தான், இதிலே இருந்துக்கோங்கன்னு எங்கள் ரோஹிணி சொல்ல, பரவாயில்லம்மா ரோஹிணி நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோன்னு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. ஆமாம்மா இனிமேல் இந்த வீட்டில் நீங்களும் இருக்க போறீங்களான்னு கிறிஷி கேட்க, இல்லைடா கிறிஷ் நான் அடிக்கடி வந்து பார்த்துப்பேன், அங்கே ஊரில் இருக்கும் பொழுது எப்பொழுதாவது வருவேன், ஆனால் இங்கே நான் எப்பொழுதும் வந்து உங்களை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, நிஜமாவா அம்மான்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாண்டா கிறிஷ், நான் எப்படி உங்களை விட்டுட்டு, அதுவும் இல்லாமல் எங்கள் பாட்டிக்கு உடம்பு வேற முடியலைல்ல, நான் ஹாஸ்பிட்டல் வந்து நானே கூட்டிகிட்டு போகிறேன், உனக்கு ஸ்கூல் கூட நான் பார்த்துட்டேன், இன்றைக்கி ஸ்கூலுக்கு அட்மிஷன் போட போகிறேன்னு சொல்ல, என்ன கல்யாணி நீ இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லும்போது, நீ தானே கேட்டுக்கிட்டே இருந்த இந்த விஷயத்தை பற்றி எப்போ வீட்டில் சொல்ல போகிற, கிறிஷோட நிலைமைக்கு என்ன பதில்னு, அதை பற்றின கவலையில் தானே உனக்கு உடம்பு இப்படி ஆயிட்டுருக்கு, இனிமேல் நீ அதை பற்றி எந்த கவலையும் பட வேண்டாம், கிறிஷை முழுக்க முழுக்க நானே பார்த்துக்கிறேன், இப்போ கிறிஷுக்கான ஸ்கூல் எல்லாமே இங்கே இருக்குது, நான் அவனை ஒரு பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதே மாதிரியான ஒரு ஸ்கூல் எனக்கு இப்போ கிடச்சிருக்கு, அந்த ஸ்கூலில் தான் இப்போ நான் இங்கே கிறிஷையும் சேர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, இது எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கேன்னு வித்யா சொல்லலாம். ஆமாம் வித்யா, இதுக்கப்புறம் ஏன் நம்ம பையனை அங்கே இருந்து படிக்க வச்சு கஷ்டப்படுத்திக்கிட்டு பேசாமல் அம்மாவும் இங்கே என் பையனும் என் கூடவே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே அப்போ தான் ரோஹிணியுடைய அம்மா நினைக்கிறாங்க, இது நாள் வரைக்கும் கிறிஷை பார்த்தாலே எரிஞ்சு விழுற ரோஹிணி இப்போ முதன்முறையாக கிறிஷ் மேலே இவ்வளோ பாசத்தை கொட்டுறதுக்கு காரணம் முத்து மீனாவாக மட்டும்தான் இருக்க முடியும். எப்போ முத்து மீனா கிறிஷ் மேலே அதிக பாசத்தை காட்ட ஆரம்பித்தாங்களோ அன்னையிலேருந்து இவளும் அவள் மாறிட்டான். எங்கே நம்ம பையன் நம்மளை விட்டு போயிடுவானோன்ற ஒரு வருத்தத்திலையும் கவலையிலையும் இப்போ எல்லாம் மீறிய ஒரு பாசத்தையும் காட்ட ஆரம்பிச்சிட்டான். இது நமக்கு நல்லது தானே எங்கள் அவங்க கிறிஷோட பாட்டி யோசிச்சுட்டு இருக்க. சரிம்மா நான் இங்கே கிறிஷை கூட்டிகிட்டு போகிறேன், வித்யானி அது வரையும் அம்மாவை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு கிறிஷை கூட்டிகிட்டு ஒரு ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்துருந்த ஸ்கூலில் எங்கள் அட்மிஷனும் போட்டுறாங்க. இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த இடத்துல இங்கே கார்டியன்னு போடாமல் பேரண்ட்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல இங்கே அந்த ஒரு சந்தோஷத்தில் அதில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. இப்போது இங்கே ரோஹிணின்ற பேரில் இவங்க கிறிஷோட அம்மாவா அவங்க தான் இப்போ கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. கிறிஷும் கேட்குறாங்க, இந்த ஸ்கூலில் நீ சமத்து பிள்ளையா, எந்த ஒரு சேட்டையும் பண்ணாமல் நான் சொல்கிற பேச்சை கேட்டு நடக்கணும், நல்லா படிக்கணும் கிறிஷுன்னு சொல்லி எங்கள் கிறிஷுக்கு எல்லாமே வாங்கி கொடுத்து எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அம்மா நாளையிலேருந்து ஸ்கூல் அனுப்பணும், நானே வந்து கூட்டிகிட்டு போகிறேன், நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், உன் உடம்பை மட்டும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி இரு கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வித்யா கிட்ட சொல்கிறாங்க, வித்யா அம்மாவை பக்கத்தில் தானே இருக்க, அடிக்கடி வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, சரி நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு, ரொம்ப நேரமாயிட்டு, இதுக்கப்புறம் நீ இங்கே இருந்தனா அப்புறம் மனோஜுக்கு ஏதாவது சந்தேகம் வந்துடும், நீ கிளம்புன்னு சொல்லிடுறாங்க. சரி நான் கிளம்புறேன்ட்டு எங்கள் ரோஹிணியும் கிருஷிக்கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப, எங்கள் வித்யாவும் சரிம்மா நான் பக்கத்தில் தானே இருக்கேன், எதுவும் தேவைனாலோ இல்லை உடம்புக்கு முடியலைனாலோ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து போகிறாங்க. அதுக்கு பிறகு கிறிஷ் தன்னுடைய பாட்டிக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி அம்மாவை நான் இனிமேல் தினமும் பார்க்க போகிறேன், ஐ ஜாலின்னு சொல்லிட்டு உள்ளே போகிற கிறிஷை பார்த்து இவங்களும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்க, வீட்டுக்கு போகிற ரோஹிணி கிட்ட என்னம்மா ரோஹிணி எதுக்கு இவ்வளோ லேட் ஆனிச்சு அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. அது இல்லை ஆண்டி, இன்னைக்கு அதான் சொன்னல நிறைய கஸ்டமர்ஸ் அப்பாயின்மெண்ட், அதனால தான் லேட் ஆகிட்டுன்னு சொல்ல, உனக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன் பாருன்னு எங்கள் உள்ளேருந்து மனோஜ் வராங்க. அப்படியா மனோஜ், சாரி மனோஜ், என்னால் இன்னைக்கு ஷோரூமுக்கு வர முடியலன்னு சொல்ல, பரவாயில்ல விடு, என்னைக்காச்சும் ஒரு நாள் தானேன்னு சொல்ல, இனிமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் இருக்க போகுது, அடிக்கடி என்னால் வந்து பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்ல, என்ன ரோஹிணி திடீர்னு இப்படி சொல்லிட்டேன், நம்ம ஷோரூமில் இப்போல்லாம் முன்னைய விட நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த டைமில் நீ இல்லாமல் போயிட்டேனா எனக்கு அது ரொம்ப கஷ்டமாயிடுமேன்னு சொல்ல, என்ன மனோஜ் உன்னால் கஸ்டமர்ஸை சமாளிக்க முடியாதா, வந்தவங்களுக்கு பொருட்களோட விளக்கத்தை கொடுத்து அதை எடுத்து கொடுக்க கூட உன்னால் முடியாதுன்னு சொல்ல, இல்லைம்மா ரோஹிணி நீயும் கூட இருந்தால் அவன் உதவியாக இருக்குன்னு சொல்கிறான்னு எங்கள் ரோஹிணிகிட்ட விஜயாவும் சொல்கிறாங்க. இங்கே அம்மா சொல்கிறத கேட்டுட்டு எங்கள் மனோஜ் தலையாட்ட, அதுக்கு இல்லை ஆண்டி எனக்கும் இப்போ நிறைய அப்பாயின்மெண்ட் நிறைய கிடச்சிருக்கு, அதனால தான் ஓட வேண்டியிருக்குன்னு சொல்ல, அதுக்காக என்னம்மா பண்ண முடியும், ஏதாவது ஒரு பிஸ்னஸ்னால் பரவாயில்ல, இப்படி ரெண்டு பேரும் ஆளாளுக்கு ஒரு பிஸ்னஸை பார்க்கும்போது உடம்பை பார்த்துக்கிறதா இல்லையா, ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் எல்லாம் உனக்கும் தெரியல, இந்த மாதிரி நேரத்தில் நீயும் இப்படி அலைஞ்சிட்டே இருந்தா அப்புறம் நம்ம குடும்பத்துக்கான வாரிசை நீ பெற்று கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மீனா பெற்று கொடுத்துட்டு போயிடுவான், அதனால் இந்த பார்லர் அப்படி இப்படியெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தூக்கி போட்டுட்டு எங்கள் மனோஜ் கூட ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறதுக்கு பாருமா, அதுக்கப்புறம் வேணா பார்லர் அப்படி இப்படின்னு பார்த்துக்கலாம், குழந்தை பிறந்துக்கிற வரைக்குமா அது கொஞ்சம் அமைதியாக இருமான்னு சொல்கிறாங்க. சரிங்க ஆண்டி, நீங்கள் சொல்கிறத தான் நானும் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன், என்ன இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஒர்க் அதிகமாக இருக்கும், அதெல்லாம் முடித்த பிறகு அவங்கக்கிட்ட கொஞ்ச நாளைக்கு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு இங்கே மனோஜ் கூட சேர்ந்து ஷோரூமில் நானே இருக்கேன்னு ஏதோ ஒரு பொய்யை சொல்லி அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிட்றாங்க. அதுக்கு பிறகு எங்கள் மனோஜ் விஜயா கிட்ட பேசிட்டு இருக்க உள்ளே போகிற ரோஹிணி ரொம்ப சிந்திக்கிறாங்க. இப்போவே இவங்க பார்லரை விட்டுட்டு வான்னு சொல்கிறாங்க, ஏற்கனவே அந்த பார்லரை விட்டுட்டு வந்து தானே இங்கே இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி யோசனையில் இருக்க அப்படியே படுத்து உறங்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் இங்கே சீக்கிரமாக கிளம்புற ரோஹிணி இங்கே கிருஷை வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடணுங்கிறதுக்காக ரொம்ப பரபரப்பாக கிளம்புறாங்க. கிளம்புறவங்க இங்கே அவங்க அதாவது மீனாட்டை கேட்குறாங்க, ஆமாம் மீனா இன்னைக்கு என்ன சமையல் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு இங்கே மீனா சொல்கிறாங்க, எப்போதும் போல் இன்னைக்கு கொஞ்சம் பூரி தாங்க பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவுமா, அது நம்ம கிருஷிக்கு ரொம்ப பிடிக்கும், காலையில் அம்மா எப்படியும் சமைச்சிருக்க மாட்டாங்க, கிருஷிக்கு காலையிலைக்கும் அதே நேரம் ஆஃப்டர்நூன் எங்கள் ஸ்கூலுக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான்னு சொல்லி, ஆமாம் டிஃபன் பாக்ஸ் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் ரோஹிணி நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு போக போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் எனக்கு இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது, அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான், அதனால தான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லி எங்கள் வீட்டிலேருந்து சாப்பாடையும் எடுத்துக்கிறாங்க.
சாப்பாடை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும்போது மனோஜ் கூப்பிட்றாங்க, வா ரோஹிணி ஒன்றா போகலான்னு சொல்ல, இல்லை இல்லை வித்யா வரேன்னு சொல்லியிருக்கா, நாங்கள் நேராக கிளைண்ட்டை பார்க்க போகணும், நீ நேராக ஷோரூமுக்கு போ, நான் வேலையை முடிச்சுட்டு நான் ஷோரூம் வந்துடுறேன்னு சொல்ல, சரிம்மா இப்படியெல்லாம் எப்படியெல்லாம் உழைக்குதுங்க பிள்ளைங்க, கொஞ்ச நேரம் கூட வீட்டில் இருக்காமல் அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடிக்கிட்டே இருக்காளுங்க அப்படின்ற மாதிரி எங்கள் தன்னுடைய மகனை பற்றியும் மருமகளை பற்றியும் பெருமையாக நினச்சிட்டு விஜயா உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. வெளியில் போகிற ரோஹிணி கொஞ்ச நேரத்தில் வித்யா வர, வித்யா கூட சேர்ந்து எங்கள் தன்னுடைய அம்மாவை வச்சிருக்க இடத்துக்கு இங்கே போகிறாங்க. தன்னுடைய அம்மாவையும் கிருஷையும் பார்க்க போக கிருஷ் அங்கே ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. என்ன கிருஷ் ரெடி ஆகிட்டியா, எதுவும் சாப்பிட்டியா இல்லையான்னு சொல்லி கேட்க, இல்லை ரோஹிணி ஏதாவது வாங்கிட்டு வந்தியா, நான் உனக்கே ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன், என்னால் உடம்புக்கு முடியலை, சரியாக சமைக்க கூட இல்லைன்னு சொல்ல, நான் ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கேம்மா, கிருஷுக்கு வீட்டிலேருந்து மீனா சாப்பாடுக்கு பண்ணி வச்சுருந்தாங்க, அந்த சாப்பாட்டை எடுத்துக்கிட்டேன், உனக்கு நான் கடையிலேருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வர முடியாதுல்ல அப்படின்னு சொல்ல, அதுவும் சரிதாம்மா, எனக்காகலாம் நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டாம், கிருஷுக்கு நாளையிலேருந்து நானே சமைச்சு கொடுத்துட்ருக்கேன், நீ அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தால் ரொம்ப சந்தேகமாகும்னு சொல்ல, அதுவும் சரிதாம்மான்ற மாதிரி எங்கள் ரோஹிணி பேசிட்டு கிருஷுக்கு வந்துட்டு சாப்பாடை எடுத்து பேக்கில் வச்சுட்டு நான் கிருஷை கொண்டு விட்டுட்டு வரேன்னு சொல்லி கிருஷை அழைச்சிட்டு கிளம்புறாங்க. பார்த்து ரோஹிணி யார் கண்ணிலையும் பற்றாதுன்னு எங்கள் வித்யா சொல்ல, அதுக்கு தான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன்னு சொல்லி எங்கள் ரெண்டு பேருமே ஒரு ஹெல்மெட்டை வாங்கி மாட்டிக்கிட்டு வித்யாவோட ஸ்கூட்டியை வாங்கி கிளம்பிட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூலில் போய் விட்டுட்டு அவங்க எப்போதும் போல் எங்கள் ஷோரூம் அதுக்கப்புறம் பார்லர்னு ரொம்ப பிஸியாகவே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே கிருஷி ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கா. வீட்டில் இருக்க அவங்க பாட்டிக்கும் ஒரு பக்கம் மனசு நிம்மதியாகவும் உடம்பு கொஞ்சம் சரியான மாதிரியாகவும் அவங்களும் இருந்துட்டு இருக்காங்க. இது எல்லாம் போயிட்டுருக்க நேரத்தில் தான் இங்கே ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது. ஈவினிங் ஸ்கூல் வேன் மூலமாகவே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த கையோட எங்கள் தன்னுடைய பாட்டிகிட்டே சொல்கிறாங்க, பாட்டி இன்னைக்கு ஸ்கூலில் புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சேர்த்து ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் வைக்கிறாங்களா, இது எப்போதுமே வைப்பாங்களா, அதுக்கு அம்மாவும் கண்டிப்பாக வரணும், நான் அம்மா கிட்டே ஃபோன் பேசணும், ஃபோன் பண்ணி கொடு பாட்டின்னு சொல்ல கிறிஷோட பாட்டி உடனே ஃபோன் பண்ணுறாங்க. எங்கள் கிறிஷ் வந்துட்டு எல்லா விஷயத்தையும் ரோஹிணி கிட்டே சொல்ல, என்னப்பா சொல்கிறேன்னு எங்கள் கிறிஷிக்கிட்ட கேட்குறாங்க. ஆமாம்மா எல்லாருமே வரணும், நீங்களும் வாங்கம்மா அப்படின்னு சொல்ல, சரிடா நான் வந்துடுறேன், எத்தனை மணிக்கு ஃபங்க்ஷன் சொல்லி கேட்க இங்கே டைமையும் சொல்லிடுறாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனையும் வச்சிடுறாங்க. அடுத்த நாள் இங்கே ரோஹிணி மனோஜ்கிட்டையும் விஜயா கிட்டையும் சொல்லிட்டு எப்போதும் போல் போய் சொல்லிட்டு தான் கிளம்புறாங்க. ஆமாம் என்ன ஃபங்க்ஷன் கிரிஷ் அப்படின்னு சொல்லி கேட்க, இது புது ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வைக்கிற, இது ஸ்கூலில் புதுசாக வந்து சேர்ந்துருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வைக்கிற ஃபங்க்ஷன்னு சொன்னாங்கம்மா, நானும் புதுசாக தானே வந்து சேர்ந்துருக்கேன், அதனால தான் நீங்களும் வரணும்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல, ஆமாம் நைட்டு நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கும் மெசேஜ் பண்ணி விட்டுருந்தாங்க, நானும் அதை கவனித்தேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட இங்கே கிருஷி வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, புது ஸ்கூல் புது ஃப்ரெண்டு, அப்புறம் அம்மாவும் என் கூடவே இருக்கிறாங்க, இதெல்லாம் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமான்னு எங்கள் ரோஹிணி கிட்ட கிருஷி பேசிகிட்டே வரேன். ஆமாம் நம்ம இப்போ எங்கே போகணும்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே கிருஷி தான் கூட்டிகிட்டு போகிறாங்க ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு. கொஞ்சம் சின்ன அரேஞ்ச்மெண்ட் ஃபங்க்ஷன் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்துட்டு நிறைய கெஸ்டெல்லாம் கூப்பிட்ருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நேராக பார்த்து ரோஹிணியும் கிருஷியும் போய் உட்காந்துருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த ஸ்கூலுக்கு ஒரு முக்கியமான ஒரு சீஃப் கெஸ்ட் வரதா சொல்லியிருக்காங்க.
அந்த ஃபங்க்ஷனுக்கு யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இங்கே ரோஹிணியோட ஷோரூம், அதாவது மனோஜ் ரோஹிணி இருக்கும் பொழுது ரெண்டு டீச்சர்ஸ் அங்கே போயிட்டு இங்கே மனோஜ் ரோஹிணி கிட்ட பேசியிருப்பாங்க. அப்போ அவங்க தான் வந்துட்டு இங்க மனோஜை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ புதுசாக வந்துட்டு வளர்ந்து வந்திருக்க ஒரு தொழில் அதிபர்களை நீங்களும் ஒருத்தவங்கன்னு சொல்லி அவங்கள இன்வைட் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் வந்திருக்க அந்த ஷோக்கு இப்போ மனோஜ் வந்திருக்கதை பார்த்து ரோஹிணி ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. மனோஜ் எப்படி இங்கே வந்தாருன்னு தெரியலேன்னு அப்படியே முகத்தை மூடிட்டு உட்கார இப்போ ஒவ்வொரு ஸ்டூடெண்டோட பேராக அங்கே இருக்கிறவங்க கூப்பிட்றாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் பரிசு கொடுக்கணும்னு சொல்லி இங்கே பேரண்ட்ஸோட நேம் அப்புறம் அந்த குழந்தையோட நேம் சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட அப்போ தான் கிறிஷை வந்து கூப்பிடுறாங்க. கிறிஷ் சன் ஆஃப் ரோஹிணி அப்படின்னு சொல்லி கூப்பிடும் பொழுது கிறிஷா இந்த பேர் எங்கே கேள்விப்பட்டிருக்கோமே, ரோஹிணி பேரையும் சொல்கிறாங்களே ரொம்ப ஆச்சரியத்தில் இருக்க திரும்ப ஒரு 3-4 தடவை கூப்பிட்ட பிறகுதான் அம்மா நம்மளை கூப்பிடுறாங்கம்மான்னு கிறிஷ் சொல்லிட்டு கிளம்பி ஓட இங்கே கிறிஷ் பின்னாடியே ஓடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோஹிணி முழிச்சு போய் தவிச்சு போய் நிற்க வேற வழி இல்லாமல் மேலே போகிறாங்க. மேலே போன உடனேயே இங்கே ரோஹிணி தன்னுடைய முகத்தில் போட்டிருந்த அந்த துப்பட்டா வந்து விலகி போக இதை பார்த்த இங்கே மனோஜ் அப்படியே ஆச்சரியத்தில் நின்றுட்டே இருக்காங்க. இங்கே வந்து மனோஜ் வந்துட்டு கிறிஷுக்கு ப்ரைஸ் கொடுத்துட்டு ரோஹிணியை பார்த்ததும் அவங்களால அந்த அதிர்ச்சியிலேருந்து மீள முடியலை. அப்போ அங்கே நிற்கிற ரெண்டு டீச்சர்ஸும் நீங்கள் தான் இந்த பையனோட அம்மாவா? ஆமாம், அம்மான்ற இடத்துல தான் இவங்களும் சைன் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு நாங்கள் கேட்டபோது உங்களுக்கு குழந்தைங்களே இல்லைன்னு சொன்னீங்க, அப்போ கூட நாங்கள் நல்ல மதராக நடந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோமே, ஆனால் இப்போ என்னடானா இந்த கிறிஷின்ற பையனுக்கு நீங்கள் அம்மாவா, இந்த பையனை ஸ்கூலில் கொண்டு வந்து சேர்த்திருக்கீங்களே மேடம்னு சொல்லும்போது அது இல்லை அப்படின்னு அவங்களுக்கு கையெல்லாம் ரொம்ப நடுக்க ஆரம்பிக்குது. என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. இப்போது மனோஜ் வந்துட்டு அந்த பரிசு கொடுத்து முடிக்கிற நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வெளியில் வராங்க. வெளியில் ரோஹிணிக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் கிறிஷோட பக்கத்தில் நின்றுட்டே இருக்காங்க. என்ன ரோஹிணி இதெல்லாம், இந்த பையனுக்கு அம்மான்னு சொல்கிறாங்க அப்படின்னு எங்கள் கிறிஷி கேட்கும்போது அப்படின்னு எங்கள் மனோஜ் கேட்கும் பொழுது என்ன ரோஹிணி இதெல்லாம், இந்த பையனுக்கு அம்மான்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் உண்மையா, என்ன நடக்குது எனக்கு எதுவுமே புரியலை. ஆமாம் நீ எதுக்கு இவனை இந்த ஸ்கூலில் கொண்டு வந்து சேர்க்கணும், அதுவும் அம்மான்ற இடத்துல நீ எதுக்கு சைன் பண்ணணும், எதுக்கு ரோஹிணி எதுக்கு இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இந்த பையனை பார்க்கும்போது அப்படின்ற மாதிரி இழுத்துட்டு இருக்கேன். ஆமாம் இவங்களோட உங்கள் பாட்டி இருப்பாங்களே, எங்கே இந்த பையனுக்கு தான் அம்மா இருக்குன்னு அன்னைக்கு மீனாவும் முத்து வந்து சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, ஏன் இந்த குழந்தைய படிக்க வைக்க அவங்க அம்மா முன் வர மாட்டாங்களா, நீ எதுக்கு இந்த பையனை படிக்க வைக்கிறதுக்கு வந்த, இந்த பையனை ஸ்கூலில் கொண்டு வந்து சேர்த்து விட்டது மட்டும் இல்லாமல் அம்மான்ற இடத்துல எதுக்கு சைன் பண்ண, நீ என்கிட்ட எந்த உண்மையும் மறைக்க மாட்டேன்னு நினச்சி ரோஹிணி, ஆனால் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்க, ஏன் எதுக்கு பண்ணனு இப்போ வரைக்கும் காரணத்தை சொல்லாமல் நின்றுட்டு இருக்கேன்னு எங்கள் மனோஜ் பயங்கரமாக ரோஹிணி மேலே கோவப்படுறது மட்டும் இல்லாமல் எங்கள் விஜயா ஃபோன் பண்ணுறாங்க. ரோஹிணியை கூட்டிட்டு உடனே வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்ல, எங்கள் கிறிஷ் வேற இருக்கான் அப்படின்னு எங்கள் கிறிஷை விட்டுட்டு வேற வர முடியாதுன்னு சொல்ல, உன்னைய மட்டும்தான் அம்மா கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, இவனையெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொல்லலை, இவனை எங்கேயும் விட்டுட்டு வான்னு சொல்ல எங்கள் தாய்ப்பாசம் அவங்கள ரொம்பவே தடுக்குது. கிறிஷை தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. கிறிஷுக்கு எதுவும் ஆயிடுமோன்னு நினச்சி ரொம்பவே பயப்படுறாங்க. நீங்கள் போங்க, நான் எப்படியே போய்க்கிறேன், வேனில் போய்க்கிறேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்போ இவங்க இங்கே தான் இருக்காங்களா, இப்போ இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீ எதுக்காக இப்படி பண்ணலாம், எனக்கு இப்போ கொஞ்சம் கூட தெரியவே இல்லை அப்படின்னு சொல்ல, நான் வண்டியில தான் வந்திருக்கேன், நானே வீட்டுக்கு திரும்ப வந்துடுறேன், அதுவும் வித்யாவோட வண்டியை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு எங்கள் ரோஹிணி சொல்லும்போது, என்னமோ பண்ணு, ஆனால் நான் போகிறதுக்குள்ளே நீயும் வீட்டுக்கு வந்துடணும்னு மனோஜ் மிரட்டிட்டு போக இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ரோஹிணி கிருஷை விட்டுட்டு போக மனசு இல்லாமல் கிருஷை நேராக கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு இங்கே ரொம்ப வேகமாக வீட்டுக்கும் போகிறாங்க. என்ன ரோஹிணி இதெல்லாம், உன்னை எல்லாருமே நாங்கள் டிவியில் தான் பார்த்துட்டு இருந்தோம், இப்படி என்னன்னா நீ இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்க, அந்த பையனுக்கு அம்மான்னு சொல்கிறாங்க, நீ எதுக்கு அந்த பையனை பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்த அப்படின்னு ஆயிரம் கேள்விகளை எங்கள் விஜயா வந்து விடாமல் கேட்க, என்னடா மனோஜ் உனக்கும் இந்த விஷயம் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு தெரியாதுமா, ரோஹிணி இவ்வளோ பெரிய விஷயத்தை என்கிட்டேருந்து மறைச்சிருக்கா, ஏன் மறைச்சா எதுக்கு மறைச்சான்னு இப்போ வரைக்கும் காரணத்தை சொல்லலை, எது கேட்டாலும் என்கிட்ட சொல்லவும் மாட்றா அப்படின்னு எங்கள் மனோஜ் சொல்ல, என்ன பார்லரம்மா எதுக்கு ஏன்னு இப்போவாது விஷயத்த சொல்கிறீங்களா இல்லையா, ஏற்கனவே இந்த வீட்டில் இந்த இருக்கும் பொழுதே கிருஷ்மேல ஒரு கரிசனம் நீங்கள் காட்டிட்டு தான் இருந்தீங்க, அது ஏன் என்னன்னு எங்களுக்கே புரியலை, ஏன்னா அப்படியெல்லாம் நீங்கள் நடந்துக்கிற ஆளே கிடையாது, ஆனால் இன்னைக்கு வீட்டில் யாருக்குமே தெரியாமல் அந்த பையனை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் ஸ்கூலில் சேர்த்துருக்கீங்கன்னா அப்போது நாங்கள் உங்களை என்னென்னு நினைக்கிறது, ஏன்னா இப்போ நானும் மீனாவும் தான் அந்த பையனை தத்து எடுத்து அவனை நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்த்து படிக்க வைக்கணும்னு இப்படி ஏகப்பட்ட ஆசைகள் எங்களுக்குள்ளே இருந்துச்சு, ஆனால் எங்களுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு செய்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. இங்கே உடனே ஸ்ருதி கேட்குறாங்க, ஏ ரோஹிணி உங்களுக்கு அபார்ஷன் ஆனதுக்கு பிறகு எதுவும் குழந்தை பிறக்காதுன்னு டாக்டரில் சொல்லிட்டாங்களா, அதனால தான் குழந்தை பாசத்தில் இங்கே நீங்கள் கிருஷை வந்து தத்தெடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா, எங்கள் முத்து மீனா பேசிக்கிட்டு இருந்ததை விட நம்ம செஞ்சிடலான்னு யாருக்குமே தெரியாமல் அப்படி எதுவும் செஞ்சுட்டீங்களான்னு கேட்க இங்கே விஜயா பார்த்து முறைக்கிறாங்க. அப்படி ஒன்று நடக்கவே நடக்காது, இங்கே ரோஹிணிக்கு இன்னொரு குழந்தை பெற்றுக்க முடியலைன்னா கண்டிப்பாக நான் எடுக்க வேண்டிய முடிவு என்னன்னு இங்கே எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன் எனக்கு என் பையன் மனோஜ் தான் முக்கியம், மனோஜுக்கே இன்னொரு கல்யாணத்தில் விருப்பம் இல்லைனாலும் நான் இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க கூட தயங்க மாட்டேன்னு இங்கே ரொம்ப அதிரடியாக பேசுகிற விஜயாவை பார்த்து அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. என்ன ரோஹிணி சொல்லு, இங்கே ஸ்ருதி சொல்கிறதெல்லாம் உண்மையா, உன்னால் இன்னொரு குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுனால தான் இப்படியெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்கியான்னு இங்கே கேள்வி மேலே கேள்வி விஜயா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே ரோஹிணி எதுவுமே பேச முடியாமல் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, இங்கே மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு எதுக்காண்டி என்கிட்ட கோவப்படுறீங்க, அதனாலெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே அந்த பையன் மேலே ஒரு சின்ன இறக்கத்தால தான் நான் அப்படி பண்ணேன்னு சொல்ல, நாங்களே அந்த விஷயத்த வீட்டுக்கு தெரியாமல் பண்ணியிருந்தா இந்நேரம் என்ன ஆட்டம் ஆடிருப்பீங்கன்னு சொல்லி எங்கள் விஜயாவை கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க முத்துவும். அது மட்டும் இல்லாமல் அந்த பையன் வீட்டில் எப்படி சம்மதிச்சாங்க, அவங்க பாட்டி எப்படி, அதுவும் நீ அவங்க இங்கே வரும்போதெல்லாம் ரொம்ப கடுமையாக தானே நடந்துப்ப, நீ இப்படி செய்கிறது தான் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது ஆச்சரியமாக இருக்குன்னு முத்து திரும்ப திரும்ப சந்தேகப்படுற மாதிரியான கேள்விகளை இங்கே எல்லாரும் முன்னாடி வைக்க விஜயாவுக்கே ஒரு பக்கம் சந்தேகம் வருது. உண்மையை சொல்லு ரோகிணி, நீ அவனை கொண்டு சேர்க்கறதுக்கு என்னதான் காரணம்னு இப்படி மாற்றி ஒன்று விடாமல் ஒருத்த எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, இன்னும் பார்லரம்மா எதுக்கு நீ தாங்கிக்கிட்டு இருக்க, பேசாமல் உண்மை போட்டு உடச்சிட வேண்டியதானே, கிறிஷ் தான் என்னுடைய பையன், கிறிஷோட பாட்டி தான் என்னுடைய அம்மான்னு இந்த உண்மையை நீ சொல்லிட்டு போகிறதுக்கு எதுக்கு தயங்கிக்கிட்டு இருக்கன்னு இந்த வார்த்தையை முத்து சொன்னதுமே சுற்றி இருக்க எல்லாரும் முத்துவை ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. ஏன் ரோஹிணிக்கே பேரதிர்ச்சியாக இருக்குது, முத்துவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சா, தெரிஞ்சதுனால தான் இப்படி பேசுகிறாரான்னு இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் மனசில் ஓடிட்டு இருக்க. என்னங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் மீனா கேட்க, ஒன்றும் இல்லை மீனா, நான் சொல்கிறத மட்டும் கேளுன்னு சொல்லிட்டு, சொல்லுங்க பார்லரம்மா, கிறிஷ் என்னுடைய பையன்றதுனால தான் நான் அவனை ஸ்கூலில் கொண்டு வந்து சேர்த்தேன், அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னுடைய அம்மா, கிறிஷோட பாட்டி, இது எல்லாத்தையும் நீ உண்மையை சொல்லலாமே, எதுக்கு மறைக்கிறேன்னு இங்கே திரும்ப திரும்ப சொல்ல, நீ எதுக்குடா தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கேன்னு எங்கள் மனோஜ் சொல்கிறாங்க. அது இல்லைன்னு எங்கள் பார்லர் அம்மா வாயிலேருந்து சொல்ல சொல்லு அப்படின்னு எங்கள் முத்து கேட்க எங்கள் விஜயா கேட்குறாங்க, என்ன ரோகிணி முத்து என்னென்னமோ சொல்கிறான், நீ எதுவுமே பேசாமல் இப்படி அமைதியாக நிற்கிற, இதெல்லாம் கேட்கும்போதே எனக்கு தலையை சுற்றுது, அப்படி எதுவுமே இல்லைன்னு இங்கே நீ சொல்லு ரோகிணின்னு இங்கே பிடிச்சி குலுக்கி குலுக்கி கேட்குறாங்க. ஆனால் இங்கே ரோகிணி அழுதுட்டு அப்படியே முகத்தை தொங்க போட்டுட்டு நிற்க எங்கள் விஜயா அப்படியே விலகி போகிறாங்க. அப்போது இந்த முத்து சொல்கிறதெல்லாம் உண்மையா, அந்த கிரிஷ் உன்னோட பையனா அப்படின்னு அவங்க தலையில இடி விழுந்த மாதிரி ஆகுது. ரொம்ப அதிர்ச்சியில் அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டே இருக்காங்க. என்னங்க சொல்றீங்க, உங்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும், இந்த உண்மையெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு இங்கே அப்பதான் மீனாவே கேட்குறாங்க. இந்த விஷயம் எனக்கே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தெரியும். நீங்கள் படுற அதே அதிர்ச்சி தான் எனக்கும் இருந்தது. இந்த விஷயத்தை எப்படியாவது வீட்டில் சொல்லலான்னு தான் வந்தேன். ஆனால் கடைசியில் இங்கே மனோஜை இப்படி வந்து கூட்டிகிட்டு வருவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்ல, இந்த விஷயம் எப்படிடா உனக்கு தெரியும்னு அண்ணாமலை கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைப்பா, இங்கே ஃபங்க்ஷனுக்குன்னு சொல்லி மனோஜை கூப்பிட்டுருந்தாங்களே, அதே ஃபங்க்ஷனுக்கு சோசியல் மீடியாவில் நல்ல விஷயங்கள் பண்ணதுனால பிரபலமானதுனால என்னையுமே கூப்பிட்டுருந்தாங்க. இந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும், உங்களை பார்த்தாவது 4 பேர் கற்றுக்கட்டும், அதுவும் பசங்க, படிக்கிற பசங்க, வளர்கிற பசங்கன்னு சொல்லி என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு சவாரி அதிகமாக இருந்ததுனால என்னால் வர முடியலைன்னு சொல்லவும் முடியலை. அதனால் சவாரியை முடிச்சுட்டு கொஞ்சம் லேட்டாக வரலான்னு நானும் அவங்கக்கிட்ட முதலே சொல்லி அனுப்பியிருந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தா மனோஜ் இருந்ததும், நான் போகிறதுக்கு முன்னாடியே பரிசு கொடுக்க ஆரம்பித்ததும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நான் என் கண்ணால் பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன்னு சொல்ல, இதை கேட்ட எல்லாருக்குமே பேரதிர்ச்சியாக இருக்குது. முக்கியமாக அந்த ஃபங்க்ஷன் முடித்த கையோட நேராக கிறிஷை போய் விட்ட வீட்டையும் நான் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போனதுனால கிறிஷ் வீட்டில் இருக்க அங்கே கிறிஷோட பாட்டியையும் கிறிஷையும் விசாரித்ததுக்கு பிறகு தானே உண்மையை தெரிய வந்திருக்கு. விசாரித்தது மட்டும் இல்லை, கூடவே அவங்களையும் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லி இங்கே கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இதை பார்த்த மொத்த குடும்பத்துக்கும் ரொம்ப பேரதிர்ச்சியாக இருக்குது. என்ன பேசுறது, என்ன உண்மையை மறைக்கிறது, எதை சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சு நின்றுட்டு இருக்காங்க. இப்போ ரோகிணி விஜயாவுக்கு என்ன எதுவுமே புரியலை. அவங்களுக்கு ரொம்ப தலையை சுத்த ஆரம்பிச்சிருது. தனியாக போய் உட்கார மனோஜ் தலையில் இடி விழுந்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க.